வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை ஈரோடு மாவட்டம் சிறுவலூரில் நடக்கிற கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துக்கலாம். மிகப்பெரிய அளவில் நடை நடந்துகிட்டு இருக்க மாட்டோம் கோழி சந்தை. நிறைய கோழிகள் சேவல்கள் வரத்து இருக்கு. இது வந்து ஈரோடு மாவட்டம். ஈரோட்ல இருந்து எவ்வளவு தூரம்னு முன்னாடி சொல்லியிருப்போம். அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம்.
Welcome to Tamil Singam channel.
ஆனா இது என்ன ரகத்துல சேரும்?
சார் மயில் வெள்ளூருங்க.
மயில் வெள்ளூர் காதுக்கு சேரும்.
காகத்துக்கும் சேரும். ம்
வெடிவாளோட இருக்கு பாக்குறது.
ம- மயில் வெள்ளூர் ஒன்றரை கால் மூணு ரூபா சொல்லுதுங்க.
இது என்ன ரேட்னா வரும்? மூணு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துருவோங்க.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட் மூணு கிலோ கச்சி வருங்க.
மூணு கிலோ கச்சி வரும். சரி, ஓகே. அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
சுரேஷுங்க. இதே ஊர் தானுங்க. கொழப்பு பக்கத்து ஊருங்க.
இதே ஊர் தான்.
கொளப்பலூர் பக்கத்து ஊருங்க. நாலு கிலோமீட்ரு.
சரி சரி. இது
சந்தை கொஞ்சம் விரிவடைஞ்சிருக்குதுங்க. போன வாரம்லாம் அங்கே முன்னாடி இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த சந்தை கொஞ்சம் விரிவு பண்ணிக்கிறாங்க அரசாங்கம். மாடு ஆடு எல்லாமே வருதுங்க சிறுவலூர் சந்தைக்கு. ஆ ஆமாங்க.
சிறுவலூர் சந்தைக்கு இங்க வரும். இது வந்து எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்குண்ணா?
இது வந்து ஒரு இரநூறு வருஷமா நடந்துட்டு இருக்குதுங்க.
இரநூறு வருஷம் பழமையான சந்தை தான்.
ஆமாம், படமெல்லாம் எடுத்திருக்கிறாங்க இந்த சந்தையில.
சரி சரி.
கிழக்கு மேற்கும் படமெல்லாம் எடுத்தாங்க இந்த சந்தையில.
கிழக்கும் மேற்கும்.
ஆமாங்க.
சரி சரி
பெரிய சந்தையா இருந்துச்சுங்க. இடையில கொஞ்சம் எல்லாம் இதாகி போச்சு.
சரிங்க.
ஜனங்க வர்றது இல்லாம பண்ணி இப்போ வந்து இந்த இவ்வளோ கவர்மெண்ட் நல்லா வேற விரிவாக பண்ணி இப்போ ஸ்பெஷலாக பண்றாங்க.
டெவலப் பண்றாங்க.
ஆமாங்க. இனி நன்றி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஒண்ணு கொடுத்துருக்கேன் குணத்தூர் சந்தையில பதிமூணாயிரத்துக்கு கேட்டாங்களே, உனக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்தேன்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காகபூதியில சேர்றது பாக்குற ஜம்முன் இருக்கு.
சரியா? அது ஒரு டைம் தான் வந்து சரி வழக்க வழக்க செல்லு கணேச தெரியுதுன்னு ஒவ்வொரு டைம் வந்து போட்டு என்னன்னு சரி.
வெள்ளைக்காலு வெடிவாளோட பாக்குற ஜம்முன் இருக்கு. பசுக்கொம்பு இருக்கு. குருவி பூ அமைப்பு கொண்டது. ஆனா இது என்ன விலை வரும்? அஞ்சு ரூபா
அண்ணா இது வரும்ண்ணா ஒரு ஆறாயிரம் ரூபா வரும்ண்ணா.
ஆறு ரூபா வரும்.
ஆமா.
இந்த மாதிரி சேவல்கள் நிறைய இருக்கா உங்ககிட்ட?
ஆ இருக்குங்கண்ணா,
இந்த சந்தைக்கு ரெகுலரா சேவல் வந்துட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்குங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா.
சரி.
அதே மாதிரி இதுங்க செங்கருப்பு, இது என்ன ரேட்னா வருது?
ஆ இது செங்கருப்பு. அண்ணா இது ஏழாயிரம் வரும்ண்ணா.
ஏழாயிரம் வரும். எல்லாமே ட்ரெயினோட சேவல்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி சரிங்க. இது எலம்புதான்.
இது எலும்பு.
சரி, ஓகேண்ணா. வெடிவால்ல சேர்ற செங்கருப்பு பார்க்குறது ஜம்முன் இருக்கு. அதே மாதிரி சேவல்கள் வரத்து நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே வாங்கி கட்டி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
கூட்டு அமைப்பு வந்தால் பூதி பூதி தான் பூதி பார்க்குறது யாருன்னு தெரியல. அதே மாதிரி இங்கே வெள்ளை வள்ளுவர் சொல்லுவாங்க. வால் கைக்கு ஜம்மு பார்க்குறது சைஸ் நல்ல பெருவிட்டு ரகம். கருமூக்கில் சேரும். கால் வந்து சாரம் இந்த கால் நல்ல ஹைட் வெயிட்டான சேவல். அட்டகாசமான சேவல் நிறைய இருக்கு. கருங்கீரி வருங்க, கருங்கீரி வால் விரிவாலில் சேர்ற கருங்கீரி. இது எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க. அதே மாதிரி வெள்ளை வள்ளூர்ல ஒரு பெரிய சேவல் கொண்டாந்துருக்காங்க. அதெல்லாம் என்ன விலைன்னு தெரியல, ஆனால் நல்ல ரக ரகமாக வீடு வந்திருக்கு. அதே மாதிரி விரிவால சேர்ற கீரி, செங்கீரி, செங்கீரி ஒன்று. ஆனால் இது உங்களுதா? இல்லை, செங்கீரி ஒன்று இருக்கு. இது எல்லாமே வாங்கி கட்டினது. கிலோ ஐநூற்றம்பது. சரி, ஓகேண்ணா. அப்படியே இது எல்லாமே கரிச்சான நாட்டுக்கோழிகள்.
ஆமாண்ணா,
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா ஒரு கிலோ?
கிலோ ஐநூற்றம்பது ரூபா வருங்கண்ணா.
சேவல் ஐநூற்றம்பது, கடை
சேவலும் எல்லாம் ஆவரேஜ் ஐநூற்றம்பது ரூபா வருங்கண்ணா.
ஆவரேஜ் ஐநூற்றம்பது கிலோ. சரி சரிண்ணா. அதே மாதிரி கருமூக்கு ப்ளஸ் குறிப்பு அமைப்பு கொண்ட அருமையான சேவல், செங்கருப்புல சேரும். பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இதுவும் வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேட் வரும் கிலோ? எழுநூறுவா சொல்றீங்க. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? ஐயா வந்து வளர்த்தி கொண்டாரு. தோட்டத்து கோழி எல்லாமே நல்ல பெரிய ரகம். எழுநூறுவா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க.
போயிட்டு குருமா வச்சு சாப்பிட்டோம்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிரிராஜா கோழிகள் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே வளர்ப்புக்கான கோழிகள். அதுலேயே வந்து ரொம்ப சிக்ஸ் இருக்கு.
மொத்தமாக கொடுக்குற கேளுங்க.
அது போக கிண்ணி கோழிகள் கொண்டாந்துருக்காங்க. கிண்ணி கோழி பார்க்கறது நிறைய இருக்கு.
பண்ணைகளுக்கு பண்ணுறாரு பண்ண ஃபோன் பண்ணுங்க, அப்படியே நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணுவாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஏன்னா தருமபுரிலேருந்து வரேங்க.
தருமபுரியில இருந்து வர்றீங்க.
ஆமாங்க
இப்போ வந்து கிரிராஜா கோழி நிறைய கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஒன்று என்ன ரேட்னா வரும்?
இது வந்து இரநூத்தம்பது ரூபா ஜோடி.
ஜோடி இரநூத்தி ஐம்பது.
ம்.
இதெல்லாம் எத்தனை நாளான சிக்ஸ் இருக்குங்க?
இது வந்து ஒரு மாச கோழி, முப்பது நாள் கோழிங்க.
முப்பது நாள் கோழி. அது போக கிண்ணி கோழி எல்லாம் என்ன ரேட் வருங்க?
கினி கோழி வந்து முந்நூறுபாங்க ஜோடி.
முந்நூறுரூவா ஜோடி.
ம்.
இப்போ எப்படி ஹோல்சேல பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை ரீட்டைலா?
ரீட்டைல் தாங்க.
ரீட்டைல் தான்.
ம்.
இப்போ பண்ணைகளுக்கு வேணா ஹோல்சேல் ரேட்ல கம்மி பண்ணி தர முடியுமா?
ஆ த ஆ பண்ணைங்களுக்கு வேணால் ஹோல்சேல் எடுத்து தருவோங்க.
ஹோல்சேல் ரேட்ல தரலாம். ஓகே, இந்த மாதிரி கோழிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
இருக்கு. Double nine zero two one two seven six zero one.
Double nine zero two one two seven six zero one. பேருங்க?
என் பேர் விஜய்ங்க.
விஜய், தருமபுரியிலிருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.